ஈவினிங் அப்படியே கொஞ்சம் நேரம் வாக்கிங் போயிட்டு வந்தேன். டெய்லியில் அப்படி வாக்கிங் போக மாட்டேன். நேற்று ஏதோ கொஞ்சம் நேரம் வாக்கிங் போகணும்னு தோணுச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே வாக் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து எப்பயும் போல் நைட் சாப்பாட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் ஈவினிங் நேரமாகவே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். என்னென்னா சப்பாத்தி தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். எந்த ரெசிப்பியாக இருந்தாலும் நான் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் செய்ய மாட்டேன். ஆனால் சப்பாத்தி மட்டும் எனக்கு செய்யவே வந்து பிடிக்காது. அது என்னமோ ரொம்ப நேரம் நின்று தேய்ச்சி ரொம்ப நேரம் சுட்டு எடுத்து எல்லாத்துக்கும் சுட்டு கொடுத்துட்டு நாம் சாப்பிட உட்காரும்போது பசியே வந்து காணாமல் போயிடுற மாதிரி எனக்கு ஆயிடுது. அதனால் சப்பாத்தி மட்டும் ரொம்ப ரேராக தான் செய்வேன். காலையில் ஸ்கூல் டைம் செய்கிறேன்னா ஒரு 4 சப்பாத்தி 5 சப்பாத்தி அவங்க டிஃபன் பாக்ஸ்க்கு ஈஸியாக முடிச்சிடும். ஆனால் டின்னருக்கு செய்யும்போது எல்லாத்துக்கும் செய்கிறனால எனக்கு ரொம்ப டயர்டாயிடுது. என்ன மாதிரி யாரெல்லாம்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு அது சமைக்க பிடிக்காதுன்னா எங்கள் மாமாவுக்கு வந்து சாப்பிட பிடிக்காது. அதான் வந்து கேட்டுட்டு இருந்தார். ஒரு 2 சப்பாத்தி சாப்பிடுங்க, அப்புறம் ரைஸ் சாப்பிடுவீங்களாமான்னு சொல்லிட்டு இருந்தேன். தொட்டுக்க பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிக்கன் மசாலா போட்டு ரெடி பண்ணியிருந்தேன். Side by side chapati ready ஆயிடுச்சு.